அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க நீர் ராசி அப்படிங்கிறதால இவங்களோட மனசு கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்குங்க. இவங்க அமைதியா இருப்பாங்க, திடீர்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. இவருக்கு மன அழுத்தமும் குழப்பமும் அதிகமா இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமாயிருக்கு, நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, ராகு பகவான் 18 வருஷத்துக்கு அப்புறம் அடங்காதவரா மாற போறாருங்க. இந்த புதிய வருஷம் பிறக்கும் போது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்த போறாருங்க. உலகத்துல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் ஜாதகத்துல ராகுவுக்கு பெரிய பங்கு இருக்குதுங்க. கலி உலகத்துல ராகு பகவான் நன்மை அளித்தா தரையில் இருப்பவரையும் வானம் வரை உயர்த்திடுவாரு. தீமை கொடுக்க தொடங்கினார்னா வானத்தில் நிற்பவரை தரையில் கொண்டு வந்து விடுவாருங்க. ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. இது அவருடைய சொந்த நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரத்துல சென்று பெரிய புயல் போன்ற வெற்றியை அவர் கொண்டு வர போறாருங்க. ராகு பகவான் தன்னுடைய இஷ்டம் போல செயல்பட சுதந்திரம் பெறாருங்க.
2026 தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரையிலான காலகட்டத்தில் கனவில் கூட நினைக்காத வெற்றிகளையும் இலக்குகளையும் நீங்க அடையலாங்க. ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவான் ராசியில சஞ்சரிக்கிறார். இரண்டாவதாக குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி அவர் சுய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்துள்ளாருங்க. கிரகத்தின் வலிமையை பொறுத்தவரை இவருடைய நிலை முழுமையான பலம் கொண்ட நிலையில இருக்கு. ராகு பகவான் உங்களுக்குள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட வெறிய உண்டாக்க போறாரு. ராகு பகவான் மக்களிடையே புகழ், மதிப்பு, கௌரவத்தை மிகச் சிறந்த வடிவத்துல உருவாக்கி கொடுப்பாரு. பொருள் சார்ந்த சுகங்களை பெறுவதற்கு ஒரு புதிய வெறிய ராகு பகவான் உங்களுக்குள் உருவாக்கி கொடுப்பாரு. கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை முழுமையாக செயல்படவில்லை அப்படின்னா இந்த நேரத்துல உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தா அது திரும்ப வர வாய்ப்பு இருக்கு. ராகுவின் சுபாவம் அவர் எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்தில் 100% சுப பலனை ஒருபோதும் கொடுக்க மாட்டாரு. பரம்பரை சொத்து தொடர்பான ஏதேனும் பிரச்சனை இருந்தா இந்த நேரத்துல உங்களுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கி கொடுக்கும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் தைரியமா இருங்க. ராகு பகவானுக்கு 3 பார்வைகள் இருக்கு. அவரும் அவரிடத்திலிருந்து 5ஆம் வீட்டை, 7ஆம் வீட்டை, 9ஆம் வீட்டை பார்க்கிறாரு. 5ஆம் பார்வை உங்கள் 8ஆம் வீட்டுல செல்லும். நீங்கள் உயர்கல்வியை பெற விரும்பினா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆனா இது மன அழுத்தம், பதற்றத்தை கொடுக்கும். 7ஆம் பார்வையாக உங்க கர்மத்துறையின் மீது பார்வை செலுத்த போறாருங்க. வேலையில ஏதேனும் மன அழுத்தம் இருந்துச்சுன்னா அது நீங்கி போயிருங்க. பதவி உயர்வுக்கான யோகம் உருவாக வருது. 2026லிருந்து ஆகஸ்ட் 2026க்குள்ள உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் அவர்களால உங்கள் முடியக்கூட அசைக்க முடியாதுங்க. உங்கள் மறைந்திருந்த எதிரிகள் வெளிவருவாங்க. நீங்க பிஸ்னஸ் செய்றீங்க அப்படின்னா பிஸ்னஸ் ரீதியான நிலையில யோகத்தையும் ராகு பகவான் மிக நன்றாக உருவாக்கி கொடுக்கிறாரு. வணிகத்துல உங்களுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வணிகங்களை நீங்க உங்க வாழ்க்கையில சேர்த்து கொள்ளலாம். கர்மத்துறையில சிறந்த வெற்றி வாய்ப்புகள் உருவாகி வருது. ஆனா சிந்திக்காம அவசரத்தினால அதிக நம்பிக்கையுடன் எந்த முடிவுக்கும் நீங்க போகக்கூடாதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களிடம் ஏதேனும் ஒரு சிறந்த சலுகை வந்தா முதல்ல அதை பாருங்க, சிந்தியுங்க, புரிந்து கொள்ளுங்க. குறைவாக சம்பாதித்தாலும் சிந்தித்து யோசித்து நீங்கள் முடிவெடுக்கும் போது உங்கள் கர்மத்துறையில் ஏதேனும் ராகு உங்களை நிச்சயமா வெற்றி பெறச் செய்வாருங்க. 9ஆம் பார்வையால் ராகு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டை பார்க்கறாருங்க. இந்த காலகட்டத்தில் இது வெளிநாடு பயணம், வெளிநாட்டில் குடியேறது, உங்கள் தேவையற்ற செலவு, மருத்துவ செலவு, நீதிமன்ற வழக்குகளை குறிக்குதுங்க. நீங்க வெளிநாட்டில் குடியேற விரும்பினா அதற்கான ஒரு பெரிய நல்ல யோகத்தை உருவாக்கி தரப்போறாருங்க ராகு பகவான். வெளிநாட்டு பயணத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார். தேவையற்ற செலவுகளை உங்களுக்கு அதிகரிப்பார். சிறிய ஆரோக்கியம் தொடர்பான செலவுகளையும் இந்த இடத்துல அவர் ஏற்படுத்த செய்வார். அதை கண்டு நீங்க பயக்கக்கூடாதுங்க. தைரியமா இருங்க. அப்பதான் வாழ்க்கையில நீங்க சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வர முடியுங்க. யாருடைய குழப்பத்திலும் நீங்கள் சென்று சிக்கக்கூடாதுங்க. யாருக்கும் சாட்சி சொல்லும் நிலைக்கு நீங்க செல்லக்கூடாது. குறுக்கு வழிகளை பின்பற்ற வேண்டாம். கெட்ட பழக்கங்கள்ல இருந்து விலகி இருங்க. ராகுவின் ஆசிர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க தனமும் ராகு பகவான மனதார வேண்டிக்கோங்க. வீட்டில் ஓடாத கடிகாரத்தை வைக்காதீங்க. தூங்கும் இடத்துல ஒரு மயில் இறக வச்சு தூங்குங்க. வீட்டை சுத்தமாக வச்சிருங்க. சிவபெருமானுக்கு நீர் அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வாங்க. பாலில் தேன் கலந்து அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. ஓம் நமச்சிவாயா ஜபம் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிரும். உங்களுடைய வாழ்க்கை அருமையா மாறிடுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க. காரியத்தடை காணாம போக போகுதுங்க. எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றியடைய போறீங்க.
பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. உங்க மனசுல இருந்த குழப்பம் காணாம போக போகுது.
Viruchigam ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 30 வயசு ஆயிருச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே, என் வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாரும் மனசுலயும் இருக்குங்க. நிச்சயமா உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. திருமணம் ஆயிருச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்ல, 4-5 வருஷம் ஆச்சு, பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயில் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்களுடைய மாணவர்களின் கல்வியில இருந்த கவலையெல்லாம் குறைய போகுதுங்க. உங்களுடைய குழந்தைங்க கல்வியில நல்ல மதிப்பெண் பெற போறாங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாக போகுதுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த கவலைகள் கண்ணீரெல்லாம் மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்க போகுதுங்க. பொறுமையையும் பொறுப்பையும் கடைபிடித்தால் உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுடைய மனசில் உண்டாக போகுதுங்க. நிதானமாக அனைத்து காரியங்களையும் செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீக்கிரமாக சாதனையாளராக மாறிடலாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.